வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றிய சில செய்திகளை பகிர்ந்து கொள்கிறேன். அவர் எப்போ திரும்பி வருவார் என்கின்ற ஆர்வத்தில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க, எல்லாருக்குமே தெரியுது. அதற்குள் இங்கே பலவிதமான அரசியல் மாற்றங்கள் இதில் எல்லாமே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ் இந்த அரசியல் மாற்றங்கள் அவ்வப்போது அவருக்கு சொல்லப்பட்டு வருகிறது, அவரும் தெரிந்து கொண்டு இருக்கிறார். உதாரணமாக இந்த அண்ணாமலை தனக்குத்தானே சவுக்கில் அடித்து கொண்ட நிகழ்ச்சியை அவருக்கு சொல்லியிருக்காங்க அமெரிக்காவில் இருந்து. அதுக்கு முன்னாடி அவருக்கு பலவித வேறு விதமான ஊடகங்கள் வழியாக அவருக்கு அந்த செய்தி கிடைச்சி அந்த படமும் கிடைச்சிருச்சு. அவர் அதை பற்றி ஒன்றும் கமெண்ட் அடிக்கலை, ஒன்றும் அடிக்கலை, பார்த்து சிரிச்சுக்கிட்டாராம். சரி, இப்படியும் அரசியல் போய்கொண்டு இருக்கு அப்படின்னு. சரி, அப்போ அவருடைய தமிழகம் மறு மறுபடியும் எப்போ தாய்நாட்டுக்கு வர்றாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இப்போ எல்லாத்துட்டையுமே அதிகமாக இருக்குது. எப்போ சார் வருவார்? அதுக்குள்ளே இங்கே பலவிதமான செய்திகள்லாம் இங்கே நிறைய கிளம்புது. வள்ளுவர் சம்பந்தமான ஒரு சிலை திறப்பு விழா நிகழ்ச்சிகள் அவர் கலந்து கொள்வதாக சொல்கிறாங்களே, ஐயா வந்துருவாரா, சார் வந்துருவாரா அப்படின்னு தமிழ் குடி பெருமக்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது தமிழ் அதிகமாக நேசிக்கப்படுகின்ற அவர்கள் வந்து ஆர்வமாக கேட்குறாங்க. அதே நேரத்தில் அரசியல்வாதிகளும் எப்போ சார் வருவாங்க, எப்போ பலவிதமான கருத்துக்களை எல்லாம் அவர்கிட்ட நாங்கள் கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இது சொல்கிறாங்க. இதற்கிடையே பிக் பாஸ் அந்த அமைப்பும் நூறாவது நாள், அந்த நூறாவது நாள் எபிசோடு வருது இல்லை, அதில் வந்து உலகநாயகன் கலந்து கொண்டால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களும் ஒரு கருத்து தெரிவித்து அதற்கான வேலைகளில் அவங்களும் ஈடுபட்டிருக்காங்க. நூறாவது நாள் நிகழ்ச்சி அவர் வந்து அவரும் விஜய் சேதுபதி ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்து கொண்டால் அதனுடைய இம்பேக்ட் இன்னும் அதிகமாக நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன நினைக்கிறாருங்கிறது தெரியல. ஆனால் அவங்க வந்து அந்த தவிப்போடு இருக்காங்க. எதிர்பார்த்த அளவுக்கு விளம்பர வருவானங்க வருமானங்கள் வந்து பிக் பாஸுக்கு கிடைக்கலங்கிற ஒரு உண்மையான ஒரு நிலவரம் இருக்குது. அது விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குவதனால அந்த மாதிரி வந்துருச்சா, அல்லது அந்த பார்ட்டிசிபெண்ட்ஸ், அந்த கண்டஸ்டன்ட் அவங்களுடைய ஆட்கள் அவ்வளவாக சரியில்லாததுனால அந்த மாதிரி அப்படி. இதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், எல்லாருமே விஜய் டிவியை சேர்ந்தவர்கள் தான். இங்கே கலந்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே விஜய் அந்த டிவியை சேர்ந்தவங்க தான். ஆகையினால பார்வையாளர்கள் மத்தியில் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி விஜய் டிவி சொல்லி தான் அவங்க கேட்குறாங்க, அவர் சொல்லபடி தான் நடக்கிறாங்க, இதில் என்ன ஒரிஜினாலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஏற்பட்டதுனால அது பார்வையாளர்கள் கம்மி ஆயிட்டாங்க. உலகநாயகன் கமல்ஹாசன் இருந்தாருன்னா அவர் பல்தர பல்வேறு தரப்பட்டவர்கள் எல்லாம் கொண்டாந்து இழுத்து விடுவார். ஏன் அந்த டான்ஸ் மாஸ்டர் சாண்டி இழுத்துட்டு வந்து அது ஒரு பெரிய இது ஆகலையா? அப்புறம் எழுத்தாளர் பிரமுகர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க, பல்துறைப்பட்டவர்களாம் இழுத்துட்டு வந்து அது காரசாரமாக விவாதிப்பாங்க. ஏன்னா அரசியல் கூட வரும். ஏன் விஜி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவரை கொண்டாந்து போட்டு ஒரு போட்டி களமாக ஒரு கட கடுமையாக இருந்தது, அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்போ அது மாதிரி இல்லை. ஆக பார்ட்டிசிபென்ட் மத்தியில் அவங்க மத்தியில் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் போச்சு, அந்த அளவுக்கு இல்லாமல் போயிட்டாங்க. இப்போ உதாரணமாக இப்போ அண்மையில் வெளிப்படுற இந்த ரஞ்சித், அவருக்கு அவருக்கு என்ன இருக்குது, அதை வந்து அவர் கொண்டாந்தாங்க. அவர் ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு படத்தை எடுத்தார், ஜாதி அடி அபிமானி. அந்த அடிப்படையில் அவர் உள்ளா கொண்டாந்து இழுத்து போட்டாங்க. என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை, அது சம்மந்தமான எந்த பிரதிபலிப்பும் இல்லை. அதனால் அவர் அனுப்பிச்சாச்சு. ஆகையினால பெரும்பாலான கருத்து வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து சரியான ஆட்கள் இல்லை அப்படிங்கிறது தான். எனக்கு கூட அந்த கருத்து இருக்குது. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். கமல் சார் வந்து இதில் கலந்துக்குவாரா, நூறாவது நாள் நிகழ்ச்சியில் கலந்துக்குவாரா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் டிவி நிர்வாகம் கமல் சாரை வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. கட்டாயம் அவர் கலந்துக்கிறணும், ஏன்னா இந்த நிகழ்ச்சி வந்து இப்படியே போயிடக்கூடாது, இதுக்கு ஒரு புதிய பரிமாணம் கிடைக்கணும். அவர் வந்து தொடங்கி வச்சு அவர் என்ன ஆலோசனைகள் என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் நாங்கள் ஆலோசனைகள் சொன்னாலும் அது இது பிக் பாஸ் ஒம்போதுக்கு தானே பயன்படும், எட்டுக்கு பயன்படாது இல்லை. அந்த விழாவில் கலந்துக்குவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியிலே இருக்குது. சரி, அது எப்படி நடக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். சரி, இப்போ சார் எப்போ தான் வருவார்? பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் வருவார். பதினஞ்சு அதாவது பத்துக்குள்ளே வந்துடுவாருன்னு முந்தி சொன்னாங்க. இப்போ அது இன்னும் தள்ளி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஜனவரி விழா இருக்கு இல்லையா, ஜனவரி கொண்டாட்டம் இருக்குல்ல, அந்த கொண்டாட்டம் வந்து அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் சார்பில் வந்து எப்போவுமே ஒரு பெரிய விழா இங்கே வந்து அமெரிக்காவில் கொண்டாடுவாங்க. அந்த விழாவில் அவர் கலந்து கொள்வார் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இங்கே இருக்குது. இது பூராமே எண்ணங்கள் தான், ஒரு இந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகங்கள் தான். ஆனால் அந்த யூகங்கள் வந்து சரியான அடிப்படை இல்லாமல் வந்த யூகம் இல்லை, சரியான அடிப்படையின் மேல் கிளம்பிய யூகங்கள் தான். ஆக அப்படியும் நடக்கலாம் இப்படியும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர, நான் இப்படி வெட்ட வெளிச்சமாக ப அப்படியே பட்டதை பட்டுன்னு சொல்கிறதுனால ஒரு ஆதரவு இல்லையோ என்னமோங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதனால் இனிமேல் பூசி மெழுகணும் அப்படிங்கிற எண்ணம் அதனால் எனக்கு வராது. என்ன உண்மையோ அதைத்தான் சொல்லுவேன். அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய பொறுப்பு. சரி, அடுத்து இப்போ வந்திருக்க படங்கள்லாம் நிறைய படங்கள்லாம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிக்கிட்டு இருக்கா இல்லை மக்கள் மத்தியிலேருந்து எந்த மாதிரி இது இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் என்னமே மற்றதை பார்த்துக்கலாம். இனிமேல் நான் வந்து விமர்சனங்களை பேசுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு, முக்கியமான படங்களுக்கு விமர்சனம் பண்ணால் போதும் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. அதுவும் எனக்கு சரியான ஒரு கருத்தாக தான் படுது. சரி, அடுத்தபடியாக இப்போ விஜயினுடைய அரசியல் பிரவேசத்தினால் மக்கள் நீதி மையத்தினுடைய வளர்ச்சி தொய்வடைந்திருக்கிறது அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. இது பிரச்சனை இல்லை, இது ஒரு அவங்க ஒரு ஏதோ விதமான ஒரு அணுகுமுறையை கையாளுறாங்க. பிற கட்சிகளிலிருந்து ஆட்களை இழுப்பதற்கான முயற்சிகளில் வெற்றி நீ அந்த வெற்றி மையம் தமிழக வெற்றி கழகம் அது ஈடுபட்டிருக்கிறதாக தெரியுது. விஜயினுடைய கட்சிக்கும் மக்கள் நீதி மையத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. இங்கே மக்கள் நீதி மையத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கற்றறிந்த தேர்வா கற்றறிந்தவர்கள், நல்ல அரசியல் தெரிந்தவர்கள், விவரம் புரிந்தவர்கள். அங்கே அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஆர்வத்தில் ரசிகர்கள் வந்து சேர்ந்து ஒன்று அமைச்சிருக்காங்க. இப்போ அங்கே ஒரு குழப்பங்கள் ஏற்படுறதுனால பலர் விலகுகிறது விலகுதல் ஏற்பட்டிருக்கு. அதுவும் போக நாம் தமிழர் கட்சியிலிருந்து புதுசாக அங்கே வந்து சேர்ந்திருக்கிறதுனால அங்கே ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறதாகலாம் சொல்கிறாங்க. அதனுடைய விளைவாக என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ மக்கள் நீதி மையத்தையும் வம்புக்கு இழுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இங்கே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. கமல்ஹாசனை அவங்க மக்கள் நம்புகிறாங்க. நேர்மையான அரசியலை நடத்துவார், கரெக்டாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாதவர். இப்போ உதாரணம் வச்சுக்கோங்க, அவருடைய வாழ்க்கையை பற்றி எல்லாருமே இப்போ என்ன பே பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் இத்தனை கல்யாணம் பண்ணவர், இத்தனை அவர் அவர் கல்யாணம்னா பிடிக்காது. ஒரு அவருடைய கொள்கை அது. எனக்கு கல்யாணத்தில் திருப்தி இல்லை. அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்கிறார் தெரியுமா உங்களுக்கு? கல்யாணம் ஆன அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே அவருக்கும் வாணி கணபதிக்கும் வந்து ஒரு பெரிய ப மன கசப்பு ஏற்பட்டு விட்டது. மனதளவில் ஒரு பிரிவு ஏற்பட்டு விட்டது. அந்த மனதளவில் ஏற்பட்ட பிரிவை வந்து இவரும் வெளியே சொல்லலை, அந்த அம்மாவும் வெளியே சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வளர்த்துக்கிட்டே வந்து நாட்களை கடத்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு கட்டத்தில் ஒரு கமல் பஸ்ட் அவுட் ஆகிடுவாருங்கிற ஒரு பயம் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அதுக்கு ஒரு வடிகால் வேணுங்கிறதுக்காக காதல்ங்கிற ஒரு புனிதமான இதை இனிமேல் இங்கே செலுத்த முடியாதுங்கிறதுனால ஒரு சரிகா மீது ஒரு நாட்டம் ஏற்பட்டு சனிதா சரிகா மீது காதல் கொண்டு அவங்களோட வாழ்ந்துட்டு வந்தாங்க. இங்கே பிடிக்கலை, இங்கே குடுமைகள் சாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு. அதனால தானோ என்னமோ தெரியல, அவருக்கு டைவர்ஸ் கிடைச்ச பிறகு கிட்டத்தட்ட அவர் ஒரு ஓட்டாண்டியான கதை நிலைமை தான். அதெல்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அவருக்கு மிகவும் பிரியமான பத்மினிங்கிற அந்த ஃபியட் காரை கூட அந்த அம்மா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த காரில் தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த வீட்டில் வந்து எதுவுமே பொருட்கள் இல்லை. அவர் வாடகை வீட்டில் வந்து ஹேமமாலினிக்கு சொந்தமான ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் வாடகைக்கு இருந்தாருங்கிறதும் பழைய செய்திகள் தான். அவர் வந்து நோகடிக்கப்பட்டு அவர் வெளியேற்றப்பட்டார், வெளியேறினார் மனப்பந்தத்திலிருந்து. ஆகினாலும் அவருக்கு மனபந்தம் பிடிக்கலை. எனக்கு இந்த திருமண வாழ்க்கைங்கிறது எனக்கு சரியாக படலை, இந்த அமைப்புக்கு சரியாக படலை அப்படின்னு சொல்லி வெளியேறி போனார். அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார். அவர் தன் மனதுடன் ஒத்துப்போனவர்களுடன் வாழ்ந்திருக்கிறார். இது வந்து இன்றைக்கி எவ்வளவோ பேர் அந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பல அரசியல் தலைவர்களும் அந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதை நம்ம சொல்லத்த வேண்டியது, அது சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஆக அவருடைய பெர்சனல் வாழ்க்கையை பற்றி இவங்க டச் பண்ணாங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பற்றி நிறைய அவங்க சொல்ல வேண்டியிருக்கும். அண்மையில் ஒரு சின்ன செய்தி எடுத்துக்கங்களேன். ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்க, ஒன்று போகிறதுல தப்பு இல்லை. அதாவது அவரோட நடித்த நடிகை திரிஷாவோ தனி விமானத்தில் போகிறாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா தனி விமானத்தில் இந்த அம்மாவையும் கூப்பிட்டு போனது அப்படிங்கிறது தான். நீங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகலாமே, ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, உங்களோட நடித்த நடிகைகள் அவங்களோட நல்ல பழக்கத்தில் இருந்திருக்கீங்க, அந்த நடிகனுடைய கல்யாணத்துக்கு நீங்கள் மன மக்கள் ச அதாவது புருஷன் பொஞ்சாதியாக போய் சேர்ந்து வாழ்த்துனா அது நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் வெளிப்படுத்தினாங்களே தவிர அதை குறை சொல்லணும், குற்றம் சொல்லணும். அதில் வந்து அவங்களுக்குள்ள என் கல்யாண வாழ்க்கையில் தவிர்த்து விஜய் வந்து ஏன்னா உண்மையான அவர் மனசை தொட்டு அவர் சொல்லுவாரா? அவர் தன்னை வந்து ஒரு பரிசுத்தமானவர் என்பதாக அவர் பிரகடனப்படுத்த முடியுமா? ஏன்னா சினிமா வாழ்க்கையில் அவர் எத்தனை பேரோட தொடர்பு இருந்தார், தொடர்பு கொண்டிருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வெளி உலகத்துக்கு தெரியாமல் இல்லை. ஆக நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஒரு இக்கட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் அவருடைய கட்சிக்கு அவரை ஆதரிக்கக்கூடிய கட்சியினரும் தேன்கூட்டில் வந்து கல்லெறியக்கூடாது.
இது பெரிய தேன்கூடு, மலை தேன்கூடு மக்கள் நீதி மய்யம். அதில் போய் நீங்கள் கல்லறிஞ்சிங்கன்னா கடுமையான கொட்டுகள், கடுமையான விளைவுகள் தான் நீங்கள் சந்திக்க நேரிடும். ஏன்னா நீங்கள் எலெக்ஷனவே சந்திக்க பயன்படுறீங்க, பயப்படுறீங்க. அவர் அப்படி இல்லையே, எலெக்ஷன் சந்திச்சார், சில ஆயிரம் சில ஒரு ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் அவர் தோற்றார். அந்த தோ தோல்வி கூட துரோகத்தின் அடிப்படையில் தான் நடந்தது தவிர மக்கள் அவர் புறக்கணிக்கலை. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீங்கள் வந்து மக்கள் நீதி மையத்தை சீண்டினால் விளைவுகள் ப சரியாக கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறத இங்கே உலகநாயகனுடைய ரசிகர்களாம் ரொம்ப கோபத்தில் சொல்கிறாங்க. அது நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நான் வெளிப்படுகிறேன் வெளிப்படுத்துகிறேன். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.